மருத்துவம் இலவசமான உங்களை பேரன்போடு கேட்டுக்கொள்கிறோம்

எத்தனை ஆண்டு காலமா நம்ம ஓட்டு போட்டுட்டோம் இல்லையா பழைய சின்னத்துக்கு போட்டுட்டோம் போட்டுட்டோம் போட்டு பார்த்தாச்சு அவங்களுடைய ஆட்சி எப்படி நமக்கு தெரிஞ்சு போச்சு என்ன பண்ணாங்க சாலை வசதியே இல்லம் நாங்க வர்றது ரொம்ப அவஸ்தப்பட்டுட்டு வரோம் இந்த வண்டிக்கு எப்படின்னா இன்னும் இரு சக்கர வாகனத்துல சைக்கிள்ல நம்ம பள்ளி பசங்கள் எல்லாம் போகும்போது எவ்வளவு அவஸ்தப்படுவாங்க அப்போ அவங்களுடைய ஆட்சிதான் நமக்கு தெரிஞ்சிடுச்சுல்ல நல்ல சாலை இல்ல நல்ல குடிநீர் வீட்டுக்கு வீடு இல்ல நல்ல கழிவறை வசதி வீட்டுக்கு வீடு செஞ்சு தரல தூய குடிநீர் வந்து சேரல வீட்டுக்கு வீடு இது போன்ற ஆட்சியில வாழ்ந்துருக்கோம் ஐம்பத்தாறு வருஷம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வருஷம் இருபது வருஷம் இல்ல ஐம்பத்தாறு வருஷம் நம்ம வாழ்ந்தாச்சு ஒரே ஒரு முறை ஒரு நல்லவங்க ஆட்சி பண்ணா ஒரு நல்லவங்க ஆட்சியில நீங்க வாழ்ந்து பாத்தீங்கன்னா அது எப்படி இருக்கும்ன்றதுக்கு ஒரு சான்றா நீங்க என்ன தேர்ந்தெடுக்கலாமே

வைப்பாங்க நாங்க தமிழர்களை வாழ வைப்போம் தமிழர்கள்னா நம்ம தான் சாதிலாம் எல்லாம் கிடையாது இதுல சாதி மதம் திராவிடம் இதெல்லாம் தூக்கி போடுங்க நம்ம தமிழ்நாட்டுல இருக்கும் தமிழ் பேசுறோம் தமிழ் மொழியில தமிழர்கள் ஆளக்கூடிய நாட்டில தான் இருக்கணும் நம்ம எல்லாம் தமிழர்கள் தான் சாதி பார்த்து ஓட்டு போட்டோமேமா சாதி நம்மள எங்கம்மா கூட்டிட்டு வந்து நிறுத்தி இருக்கு இந்த ரோட்ல தானே நின்னுட்டு இருக்கோம் அதே ஐநூறு ஆயிரம் தேர்தல் வந்தா ஏதாவது மூக்குத்தி சேலை புடவை ஏதாவது கிடைக்குமா இதெல்லாம் கிடைக்குமான்ற நிலமையில தான் இன்னுமும் இருக்கோம் ஐயா நீங்க எத்தனை தேர்தல பார்த்துருப்பீங்க இது வரைக்கும் சாதி பார்த்துலாம் போட்டிருப்போம் மதத்தை பார்த்து போட்டிருப்போம் காசு அதிகமா கொடுக்கறவங்கள பார்த்து போட்டிருப்போம் ஆனா நம்ம நிலைமை எப்படி இருக்கு அதே மாதிரிதான் இருக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க நான் எந்த சாதி பெண்ணுன்னா அறவே அந்த சாதி எங்களுடைய கால் தூசுக்கு சமம் சாதி பார்த்து போடக்கூடிய ஓட்டு எங்களுக்கு தீட்டுன்னு சொன்னவர் எங்களுடைய தலைவர் செந்தமணி அண்ணன் செந்தமணன் சீமான் அவர்கள் அதனால சாதியை தூக்கி போடுங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க ஒரு நல்ல பொண்ணு ஒரு தமிழ் பொண்ணு ஒரு நேர்மையான பொண்ணு ஒரு தைரியமான பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்கம்மா அப்பதானிக்கு என்னென்ன வேணும்ன்றத கேட்டு பெற்று உங்ககிட்ட தர முடியும் கூட்டணி கட்சியில ஒரு கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் என்ன பண்ணுவாங்க அந்த கூட்டணியில யார் யாரு இருக்காங்களோ அவங்க பேசி கேட்டுட்டு நல்ல திட்டங்கள் செய்ய மாட்டாங்க எனக்கு உனக்குன்ற மாதிரி சொத்து சேர்த்து வைப்பாங்க அவங்களோட வாழ வைப்பாங்க அவங்க தான் பெரிய மாளிகை கட்டுவாங்க அவங்கதான் ஊழல் செய்வாங்க கொள்ளி அடிப்பாங்க மணல் அள்ளி விக்கிறது மண்ணை வெட்டி விக்கிறது இதெல்லாம் செய்யறாங்கம்மா ஆனா அவங்களுக்கு தான் நம்ம திரும்ப திரும்ப வாய்ப்பு கொடுக்குறோம் ஒரு தடவை ஒரே ஒரு தடவை நல்லது உண்மையாவே நல்லது செய்யணும்னு காத்துக்கிட்டு இருக்கோம் பிள்ளைகள் நாங்க ஒரு படிச்ச பொண்ணு ஒரு விஷயத்த சரியா செய்வாங்கன்றது நம்புறோம் இல்ல ஒரு பேங்குக்கு போனா ஒரு ஸ்லிப்பு கொடுத்து இத ஃபில் பண்ணுமா எனக்கு படிக்க தெரியல படிச்ச பொண்ணா இருக்கேன்னு காட்டுறீங்க அதே போல அந்த நாட்டையும் குடுத்துருங்களேன் நாங்க எப்படி ஃபில் பண்ணி உங்களுக்கு தரோன்றத மட்டும் பாருங்க அதுல வாழ்ந்து பாருங்க அப்பதான் தெரியும் ஐயோ இத்தனை ஆண்டு காலமா நம்ம நம்ம வாழ்க்கையை தொலைச்சிட்டோமேன்ற ஏக்கம் நீங்க நீங்க வந்து உங்களுக்கு அந்த ஏக்கம் வரலன்னு வைங்களேன் நாங்க அடுத்த தேர்தலுக்கு இங்கே வரவே இல்லை காசு குடுத்துட்டு ஓட்டு கேக்குறவங்க கிட்ட நீங்க திரும்ப கேள்வி கேட்க முடியுமாமா ஒரே கேள்வி திரும்ப அவங்க கேட்டு மூடி மறைச்சிருவாங்க காசு வாங்கி தானே ஓட்டு போட்ட நீ கேள்வி கேட்க கூடாது முடிஞ்சிச்சா நம்ம தன்மானம் போயிருச்சா நம்ம சுயமரியாதை இழந்துட்டோமா இந்த நிலைமையில இருந்து மாத்தலாம் நாங்க காசு குடுத்து ஓட்டு கேட்க மாட்டோம் காசும் இல்ல காசு இருந்தாலும் கொடுக்க மாட்டோம் அது வேற விஷயம் ஆனா நிறைய நலத்திட்டங்கள் கொடுப்போம் ஒருவேளை நான் சொல்றது செய்யலாம் கூட என்ன சட்டை பிடிச்சு கேள்வி கேட்கலாமா இங்க கார்ல போறவங்க நாங்க போயிட மாட்டோம் எவ்வளவு கூட்டம் வந்து பாருங்க எல்லாமே படிச்ச பிள்ளைகள் தான் இந்த ஊர்ல இருந்து இந்த ஊரு பெண்ணு தான் நான் விக்கிரவாண்டியில பொதுப்பாளையம் தான் என்னுடைய ஊரு எப்பவேனாலும் வந்து பாக்கலாம் ஜாதி பார்த்து ஓட்டு போடுறவங்க தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரு நீன்னு கேட்பாங்க ஆனா நாங்க அப்படி கிடையாது உங்க வீட்டு பிள்ள உங்க பக்கத்து வீட்டு பிள்ள உங்க சொந்த ரத்தம் நான் இந்த ஒரு உறுதியன்மாதிரியான கிராமமா மாத்தி காட்டுறோமா தமிழ்நாடே திரும்பி பார்த்து நம்ம தொகுதியை இடை தேர்தல் போயிருச்சேன்ற ஒரு ஏக்கம் நான் மற்ற தொகுதிகளுக்கு தரேன் நீங்க அத பயன்படுத்திக்கோங்க ஒரு நல்ல பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுங்க ஒரே ஒரு விஷயம் இறுதியா சொல்றேன் நேற்று எங்களுடைய பொதுக்கூட்டத்துல பனையறிகள் சங்கம் இருக்கு இல்லையா அவங்களுடைய தலைவர் வந்து எங்க ஒரு உறுதி ஏத்துக்கிட்டு போயிருக்காரு நாங்க உறுதி அழிச்சிருக்கோம் அவருக்கு அதாவது பனை பனம்பால் தென்னம்பால்லாம் எல்லாம் இப்ப தடை விதிச்சு அவங்கள முடக்கி வச்சிருக்காங்க பாத்தீங்களாமா அதெல்லாம் அந்த தடையெல்லாம் முழுசா முழுமையா நாங்க ரத்து பண்ணிட்டு அதிகாரபூர்வமா நேர்மையா அவங்கள பனம்பால் தெல்லப்பால தென்னம்பால விக்க விடுவோம் இது சத்தியம் இந்த டாஸ்மார்க் கருமத்தை எல்லாம் மூடிட்டு பனம்பாளையும் தென்னம்பாலையும் கொடுப்போம் அவங்க ஊழியர்களாக கூட இருக்கோ நான் வந்து போட்டு கொடுத்துருக்கேன் நான் ஆட்சிக்கு வரும்போது நான் அந்த தடையெல்லாம் உடச்சி அவங்களை அதை குப்பையில தூக்கி போட்டுட்டு இவங்களை அரசு ஊழியர்களாக்கி இவங்களுக்கு பணி பணி செய்யறதுக்கான வாய்ப்பு கொடுப்பேன் அந்த கடைகளை துறப்பேன்ற உறுதி கொடுத்துருக்கமா அதனால ஒரு நல்ல விவசாயிகள் பக்கம் நில்லுங்க ஒரு மான தமிழுக்கு பக்கம் நில்லுங்க மக்களுக்கு உதவுறவங்க கூட நில்லுங்க கள்ளச்சாராயம் பக்கம் நிக்காதீங்க தாலி இருக்கிறவங்க பக்கம் நிக்க கூடாது ஊழல் செய்யறவங்க பக்கம் நிக்க கூடாது கொள்ளடிக்கிறவங்க பக்கம் நிக்க கூடாது அது வந்து உங்களுக்கு வந்து சேரலனாலும் நம்ம பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய துரோகம் ஆயிடக்கூடாதுமா நம்ம சுயநலத்துக்காக ஓட்டு போட்டது போதும் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டது போதும் இந்த ஒரு தடவை அந்த காசு வாங்கி வச்சுக்கிட்டு இந்த குலதெய்வம் கோயில் உங்க குலதெய்வம் கோயில்ல வந்து வேண்டிக்கோங்க ஒரு தடவை நான் வாங்கிட்டேன்ப்பா அந்த பாவப்பட்ட காசு வாங்கி தொலைச்சிட்டேன் ஆனா இந்த தடவை நான் வந்து அவனுக்கு ஓட்டு போட போறதில்லை கொள்ளக்காரனுக்கே திரும்ப ஓட்டு போட மாட்டேன் அந்த காசு கொடுத்தவன் தான் என்ன இந்த நிலைமையில வச்சிருக்கான் அதனால அவனுக்கு நான் ஓட்டு போட இல்ல ஒரு நல்ல பிள்ளைக்கு நேர்மையான பிள்ளைக்கு படிச்ச பிள்ளைக்கு நல்லது பண்ண போற பிள்ளைக்கு நான் ஓட்டு போட போறேன்னு அந்த கடவுளை வேண்டிக்கிட்டு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க இந்த மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க இருக்கும் மைக் சின்னம் வரிசையில போட்டா இதேதான் நிலைமையா இருக்கும் ரெண்டாவது வரிசையில இருக்கக்கூடிய மைக் சின்னத்துல ஓட்டு போட்டு ஒரு நல்ல பொண்ணை தேர்ந்தெடுங்கம்மா உங்ககிட்ட உறுதி கொடுத்துட்டு நான் செல்றேன் இது வரைக்கும் எங்களை கைவிட்டது போல இந்த முறை கை விட்டுறாதீங்க எங்களுக்கு என்ன

நம்முடைய நீண்ட கால கோரிக்கை கல் விடுதலை கல் மீதான தடையை நீக்குவதே நமக்கான விடுதலை அதாவது அண்ணா அண்ணா விட்டுருங்க நான் அவர் கொடியை தானே காட்டுறாரு விட்டுருங்க அவங்க காசு குடுத்து கூட்டி வச்சிருக்க கூட்டத்துல நாங்க எப்படி பேசுறோமோ ஜனநாயக உரிமையோ அதே மாதிரி இந்த கூட்டத்துல அவர் கொடியை காட்டலாம் மக்கள் நிக்கிறாங்க மக்களுக்கு தெரியும் யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு மக்களுக்கு தெரியும் தயவு செஞ்சு சட்டம் போடாதீங்க அண்ணன் பேசட்டும் பேசாதீங்க நம்ம கடந்த அறுபது ஆண்டு கால அறுபது ஆண்டு காலமாக ஆட்சி செய்த திராவிட கட்சிகள் அதாவது திமுக அதிமுக ஆகிய கட்சிகள் அந்த கட்சிகளோடு கூட்டணி போட்ட கட்சிகள் இவைகள் எல்லாமே நம்முடைய கோரிக்கைகளை தொடர்ந்து புறக்கணித்து வந்திருக்கிறார்கள் நம்முடைய உரிமைகளை பறித்து வந்திருக்கிறார்கள் அவர்கள் இதுவரை நம்முடைய உரிமை சார்ந்த நம்முடைய உணவு சார்ந்த எந்த ஒரு விடயத்திற்கும் அவர்கள் பதிலளிக்காமல் சட்ட திருத்தம் செய்யாமல் நம்மை நம்முடைய வாழ்வாதாரத்தையும் நம்முடைய அனைத்து விதமான பொருளாதாரத்தையும் இங்கே கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறார்கள் கிட்டத்தட்ட பல லட்சம் பேர் இந்த தொழிலை விட்டு தமிழக முழுசும் சேர்ந்து வெளியேறி இருக்கிறார்கள் திட்டமிட்டு வெளியேற்ற இருக்கிறார்கள் அதாவது பனை சார்ந்த தொழில் என்பது ஒரு தற்சார்பான தொழில் இது வந்து எந்த விதமான நிறுவனங்களின் பங்களிப்பையும் இல்லாமல் நிறுவனங்களை சார்ந்து இல்லாமல் சுய சார்போடு சுய சார்போடு வாழ்கின்ற ஒரு வாழ்வியல் முறை இது இந்த வாழ்வியல் முறை எடுப்பதற்காகவே நீங்க வந்து கல்லுக்கு தடையை போட்டு தொடர்ந்து நம்முடைய உணவு உரிமை பறித்து வந்திருக்கிறார்கள் நம்மை ஒரு குற்றவாளிகளாகவும் நம்மை வந்து லஞ்சம் ஒரு குற்றவாளிகளாகவும் ஒரு கீழ்த்தரமான மக்களாகவும் மட்டுமே வந்து இந்த கட்சிகள் எல்லாமே வந்து நம்மை வைத்திருந்தார்கள் ஆனால் நாம் நமது உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் நம்முடைய உரிமை எது உணவு எது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு பணியர்கள் பாதுகாப்பு இயக்கம் இந்த டிசை மற்றும் நரசிம்மர் கிராமங்களில் கட்டமைக்கப்பட்டு நாம் நமக்காக போராட வேண்டும் என்று எந்த ஒரு கட்சி துணை கொண்டு போகாமல் நமக்காக நாமே போராட வேண்டும் அப்போதுதான் அது வந்து உரிய தன்மையுடனும் நிலைப்பு தன்மையுடனும் நம்முடைய விடுதலைக்காக அது வந்து முழுமையானதாக இருக்க இருக்கும் என்று நாம் போராடினோம் அந்த போராட்டத்தின் ஒரு பலனாக நாம் பல பலன்களை நாம் அடைந்திருக்கிறோம் அதாவது இப்போது நாம் போலீசாருக்கு லஞ்சம் கொடுப்பதில்லை வாரம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாமூல் கட்டி தான் கல் இறக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழலை இங்கு உருவாக்கி வைத்திருந்தார்கள் அது மட்டுமல்ல நாம் மாமூல் கட்டினால் கூட லஞ்சம் கொடுத்தால் கூட வழக்கு போடுவது நிறுத்தப்படவில்லை இப்படிப்பட்ட சூழல்ல தான் நாம வந்து நம்முடைய போராட்டத்தை நம்ம கையில எடுத்து இன்னைக்கு வந்து வெற்றிகரமாக நாம் தொடர்ந்து நம்முடைய தொழிலை நம்முடைய தொழில் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் இந்த ஆரம்பித்ததில் இருந்தே கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலமாக நம்முடைய போராட்டத்திற்கு ஆதரவு கொடுத்தது நாம் தமிழர் கட்சி நாம் இங்கு நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து கல்லிறதற்கு போராட்டம் செய்து கொண்டிருந்தோம் அப்பொழுது நம்முடைய தொடர்ந்து அண்ணன் மாவட்ட செயலாளர் செல்வமன்னன் அவர்கள் அவருடைய தலைமையில தம்பிகள் எல்லாம் வந்து நமக்கு ஆதரவு கொடுத்தாங்க அது மட்டுமல்ல நூறாவது நாள் கல்லிறக்கும் போராட்டத்தில் அவங்க ஒரு குழுவாக வந்து நமக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க ஏழு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தோம் பச்சை தண்ணி மட்டும் குடிச்சிட்டு சாப்பாடு சாப்பிடாம நம்முடைய பனையேறி சொந்தங்களுக்காக அவர்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய்வதற்காக நாம் ஏழு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தோம் அந்த உண்ணாவிரதத்துக்கு நாம் தமிழர் கட்சி தான் வந்து ஆதரவு தெரிவித்தது நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சிவா ஆணை கிழங்க காளியம்மாள் அவர்கள் நமக்காக விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தினார்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து நமக்கு அவர்கள் பேசினார்கள் நம்முடைய உரிமை சார்ந்து பேசினார்கள் இதெல்லாமே நமக்கு ஞாபகம் இருக்கும் வேற எந்த கட்சிகளும் நமக்கு ஆதரவு தெரிவிக்கல விழுப்புரம் மாவட்ட அளவில் வந்து ஒரு சில கட்சிகள் வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க மற்றபடி தலைமை கல்லுக்கு ஆதரவாக எந்த ஒரு கட்சியிலும் வந்து நமக்கு ஆதரவு தெரிவிக்கிற அந்த அப்படிப்பட்ட சூழலை நமக்கு ஆதரவு தெரிவிச்சு இன்றைய வரைக்கும் நின்று கொண்டிருப்பதும் நமக்கு ஆதரவு தெரிவிப்பதும் இந்த நாம் தமிழ் கட்சி இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் நாம் ஒரு ஒப்பந்த படிவம் தயார் செய்து அந்த ஒப்பந்த படிவத்தில் கையெழுத்திடும் வேட்பாளருக்கே நமது வாக்கு என்று நாம் தீர்மானித்திருந்தோம் அதன்படி அந்த படிவத்தை கூறி செய்ய தேடி வருகின்ற வேட்பாளரிடம் அந்த படிவத்தை கொடுத்து கையெழுத்து வாங்கிட முயற்சித்தோம் திமுக வேட்பாளரிடமும் பாமக வேட்பாளரிடமும் முயற்சித்த போது இன்னைக்கும் எந்த வந்து பாமக வேட்பாளரிடமிருந்து எந்த விதமான பதிலும் வரவில்லை திமுக வேட்பாளரிடம் அதை கொண்டு சேர்க்கவே முடியவில்லை உள்ளூரில் இருக்கின்ற திமுக கிளை செயலாளர்களாலும் பிற ஆதரவு கட்சிகளாலும் கூட்டணி கட்சிகளாலும் நம்மை நம்மை வந்து புறந்தள்ளி அவர்களிடம் இந்த படிவத்தையே கொடுக்க விடவில்லை இருந்த பதாகங்களை குளித்து கிழித்து எரிந்த அவனம்தான் இந்த ஊரில் நடந்தது